கிளினிக்கல் ஸ்டடி படி ஆனியன் பேஸ்டு ப்ராடக்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள ஹேர் லாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகுது. இதை வந்து மெடிக்கல் டேர்மில் என்ன சொல்கிறாங்கன்னா அலோபீஷியா எரிடா. இந்த அலோபீஷியா எரிடாங்கிறது ஜென்ரலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கேல்பில் ரவுண்ட் அல்லது ஓவல் ஷேப்பில் வந்து ஹேர் லாஸ் வந்து ஆறுது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட பியர்டில் உள்ள ஹேர் கூட லாஸ் ஆகும். இதை வந்து அலோபீஷியா எரிடா அப்படிங்கிறாங்க. இந்த அலோபீஷியா எரிடாங்கிற ஹேர் லாஸஸ் பார்த்தீங்கன்னா ஆனியன் பேஸ்டு ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணும்போது ரெடியூஸ் ஆகிறதா சொல்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஆனியன் பேஸ்டு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Mamaearth Onion Anti Hair Fall Shampoo. இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo வந்து ஜென்ரலாக எதுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு ஏற்படுற ஹேர் ஃபாலை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு நியூ ஹேரை வந்து ரீக்ரோத் பண்ணுறதுக்காக இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo வந்து எதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஆனியன்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனியன்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணனால பிரேக்கரேஜ்னால ஏற்படுற ஹேர் ஃபாலை வந்து இந்த ஷாம்பு வந்து ரெடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள ஹேர் ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo இந்த ஷாம்புல உள்ள ஒரு முக்கியமான கீ இன்கிரீடியன்ஸ்னா என்ன சொல்லலாம்னா பிளான்ட் கெரட்டின். இந்த பிளான்ட் கெரட்டிங்கிற கீ இன்கிரீடியன்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள வீக் அண்ட் டேமேஜ்டு ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ஹேரோட ஸ்மூத்னஸ் அண்ட் சாஃப்ட்னஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முடியில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும். அந்த சிக்கல்னால என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோம்பு யூஸ் பண்ணும்போது, அதாவது தலை வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல்னால நம்மளுக்கு வந்து முடி கொட்ட வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி அந்த சிக்கலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் கெரட்டிங்கிற கீ இன்கிரீடியன்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுது. Mamaearth Onion Anti Hair Fall Shampoo இந்த ஷாம்புல உள்ள அடுத்த கீ இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் பேஸ்ட் கிளீன்சர்ஸ். இது வந்து நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள ஆயில் டஸ்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நம்மளோட ஸ்கேல்பை வந்து க்ளீன் பண்ணுது. நம்மளோட ஸ்கேல்பை வந்து டோட்டலாக க்ளீன் பண்ணுற மூலம் எந்த ஹெவி ட்ரைனஸ் இல்லாமல் நம்மளோட ஹேரை வந்து ஃப்ரெஷ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo இந்த ஷாம்புல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கண்டிஷனிங் அண்ட் மாய்ச்சரிங் இன்கிரீடியன்ஸ் இருக்கு. இந்த இன்கிரீடியன்ஸ்லாம் எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரோட ட்ரைனஸையும் ரஃப்னஸையும் கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அதனால நம்மளுக்கு என்ன யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட கோம் யூஸ் பண்ணும்போது தலை வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்புல உள்ள இந்த கண்டிஷனிங் அந்த மாய்ச்சரிங் இன்கிரீடியன்ஸ் வந்து அது ஹெல்ப் பண்ணுது. இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo இந்த ஷாம்புவோட டெக்ஸ்சர் என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது ஒரு ஜெல் மாதிரி இந்த ஷாம்புவோட டெக்ஸ்சர் இருக்கு. இந்த ஷாம்பு வந்து உங்க தலையில அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களோட ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா வெட் பண்ணுங்க, அதாவது ஈரமாக்குங்க. அப்படி ஈரமாக்குனதுக்கு அப்புறம் இந்த ஷாம்பு வந்து உங்களால் ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இந்த ஷாம்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அதிகமாகலாம் நுர வராது, ஒரு மாடரேட்டான ஃபோம் வரும். அதாவது ஒரு மாடரேட்டாக தான் இந்த ஷாம்பு வந்து நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நுர வர ஆரம்பிக்கும். இந்த ஷாம்பு வந்து அப்ளை பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஹெவி ஃபீலிங்ஸ் இல்லாமல் லைட் ஃபீலை கொடுக்குது. இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo இந்த ஷாம்போட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு வந்து ஜென்ரலாக ஆனியன்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணப்பட்ட ஒரு ஷாம்பு. அப்படி இருந்தாலும் கூட ரா ஆனியன் ஸ்மெல் வந்து இந்த ஷாம்புல வந்து நம்மளுக்கு வராது. ஒரு பெர்ஃப்யூம் ஸ்மெல் வந்து இந்த ஷாம்புல வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஷாம்பு வந்து வீக்லி வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கேல்ப் டைப் வந்து ட்ரை அண்ட் நார்மல் ஹேர் டைப்பாக இருந்தால் வீக்லி பார்த்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே உங்களோட ஸ்கேல்ப் டைப் வந்து ஆயிலி ஸ்கேல்ப் டைப்பாக இருந்தால் வீக்லி பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணணும். இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo இந்த ஷாம்பு மூலம் நீங்கள் நினைக்கிற ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் ப்ரீவியஸாக சொன்னேன்ல, உங்களோட ஸ்கேல்ப் டைப் வந்து ட்ரை அண்ட் நார்மல் ஹேராக இருந்தால் வீக் பார்த்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். அதே ஆயிலி ஸ்கேல்பாக இருந்தால் வீக் பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதே சைக்கிளை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் ஃபோர் மந்த் கண்டினியூஸாக விடாமல் யூஸ் பண்ணணும். அப்போது தான் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை வந்து இந்த Mamaearth Onion Anti Hair Fall Shampoo வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட்டோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் போகிற வீடியோ வந்து உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.